ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா சாம்பாரும் முட்டைக்கோசு கூட்டும். எல்லோரும் சாம்பார் செய்கிறதானே, இதில் என்ன டிஃப்ரென்ஸுன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. இது நான் குக்கரில் வைக்க போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன். சாம்பாருக்குள்ளே காய் பொருள் பார்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் ரெண்டு எடுத்திருக்கேன், கத்திரிக்காய் ரெண்டு, உருளைக்கிழங்கு ரெண்டு, பருப்பு ஆல்ரெடி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அது நான் ரேஷன் பருப்பு தாங்க, நல்லா குழ குழப்பு இருக்கும். அதிலே வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் ரெண்டு தக்காளி அதிலே போட்டு வேக வச்சுருங்க. நல்லா பருப்பு நல்லா குழ குழப்பாக நல்லா வெந்திருக்குங்க. வேக வச்சு வச்சுருக்கேன். சாம்பார் தூள், நான் சாம்பார் தூள் இடித்த சாம்பார் தூள் தாங்க நான் போடுவேன். அது ஆச்சி சாம்பார் தூள் தான் போடுவேன். இடித்த டேஸ்ட்டு அப்படியே கிடைக்கும். இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் கொத்தமல்லி கொத்தமல்லி கருவேப்பிலை. நீங்கள் தக்காளி புளிப்பு இனி வேணும்னா ஒரு தக்காளி பழம் அரிஞ்சிக்கலாங்க. ஒரு தக்காளி பழம், சின்ன வெங்காயம், தேவைக்கு உப்பு, பெருங்காயத்தூள், புளி கரைசல். புளி கொஞ்சோண்டு கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி புளிப்பு வேணும்னா நீங்கள் அதை போட்டுக்கலாங்க. இதை நான் காயெல்லாம் வணக்கி தாங்க செய்ய போகிறேன். பாருங்கள் நீங்கள் எப்படிங்க. குக்கர் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. குக்கர் சூடாயிடுச்சு, எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. நான் தாளிக்கும் போதும் வெறும் கடுகு மட்டும் போட மாட்டேங்க. அதில் வெந்தயம், சீரகம், கடுகு போடலாங்க. கொஞ்சம் காய் வணங்குறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம் வெந்தயம் சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட வேண்டாங்க, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் போட்டோடனே நம்ம காய் போட்டுக்கலாம். காய் நல்லா எண்ணெயில் வணங்க நல்லாயிருக்கும். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். காட்டுறேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. தக்காளியும் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு தக்காளி புளிப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்துக்கோங்க. தக்காளி போட்டுக்கலாங்க. நம்ம இது கூடயே மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒன்றும் காய் வணங்கும் போது மஞ்சள் தூளெல்லாம் ஒன்றும் கருகாதுங்க. கரெக்டாக நல்ல ஒரு ஸ்பூன். நான் பருப்பு வேக வைக்கும் போதே மஞ்சள் தூள் போட்டிருப்பேன். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். இந்த காய் வணங்கும் போது கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கு உப்பு போட்டுருங்க. அப்போ தான் காயில் உப்பு பிடிக்கும். காய் கொஞ்சம் வணங்கட்டுங்க. காய் நல்லா வ வதங்கி இருக்குங்க. பாருங்க, அப்படி நான் காய் நல்லா நல்லா வதங்கின உடனே நம்ம குக்கரை போட்டு மூடி வச்சுட்டோம்னா நீங்கள் ரெண்டே விசில் போதும். முருங்கைக்காயெல்லாம் அப்படியே வேகாமல் நீங்கள் கரெக்டாக பாகமாக வெந்திருக்கு வெந்திருக்குங்க. இப்போ நம்ம சாம்பார் தூள் போடலாம். இடித்த சாம்பார் தூளுங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். மூணு ஸ்பூன் நான் போடுவேன். ஸ்பூன் ஃபுல்லாக மூணு ஸ்பூன் கரெக்டாக இருக்குங்க.
போட்டாச்சுங்க. ஒரு வதக்கு வதக்கிட்டாங்க, போதும். இதுக்கப்புறம் நம்ம பருப்பு போட்டுக்கலாம். ஏன்னா எங்களுக்கு இங்கே அடுப்பு பற்றி வைக்கிறதுக்கெல்லாம் வழி இல்லைங்க. அந்த குக்கர்னால அடுப்பு கேஸ்னால தான் பண்ண முடியும். போட்டுக்கலாங்க. கரெக்டாக இருக்குங்களா? இதுதான் கரெக்டு பாகம். போட்டாச்சுங்க. இதில் நம்ம புளி கரைச்சி வச்சு ஊற்றிக்கலாம். புளி எப்பவும் ரொம்ப அடி வரைக்கும் ஊற்றிடாதீங்க, கல் மண் இருக்கும். எல்லாம் கழுவி வச்சாலும் கொஞ்சம் மண் இருக்கும். போதும். தேவைக்கு உப்பு போட்டுக்கலாங்க. நீங்கள் மொதல் காய் வணக்கும் போது வதக்கும் போது உப்பு போட்டிருப்பீங்க இல்லையா? இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். எப்போ கை கணக்கு தாங்க, போட்டால் கரெக்டாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இப்போ மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டால் போதும். முட்டைகோசு கடலைப்பருப்பு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வடசட்டி வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சாம்பாருக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் முட்டைகோசு கடலைப்பருப்பு கூட்டு. கடுகு போட்டுக்கலாம்.
தாளிக்க கடலைப்பருப்பு போடணும். கடலைப்பருப்பு போட்டுங்க. உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிச்சுங்க. வெங்காயம் போடலாம். வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அப்புறம் இங்கே கூட்டுக்கு முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ் எடுத்துருக்கேங்க. கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு எடுத்து நம்ம ஊற வச்சுக்கணுங்க. முதலே ஊற வச்சுக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. கோஸு போட்டுக்கலாம். கோஸு நான் துருவி தாங்க வச்சுருக்கேன். கோஸ் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த கரண்டி தான் நமக்கு அழகாக இருக்குது கலராக. கடலைப்பருப்பு நிறைய தேவைங்க முட்டைக்கோசுக்கு. அப்போ தான் அது சாப்பிடும்போது இந்த கடலைப்பருப்பு கடிக்க டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட் இருக்குங்க.
எப்படி இருக்குது பாருங்க. உப்பு போட்டுக்கலாங்க. போதும் உப்பு. இந்த கடலைப்பருப்பு வேகறதுக்கு மட்டும் லைட்டாக கொஞ்சம் தண்ணி போதும். சிம்மில் வச்சு, முட்டைக்கோசுக்கு அவ்வளோ வேக ரொம்ப நேரம் வேண்டாம். சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ம் வேக வச்சுக்கலாம். மூடி வச்சாச்சுங்க. ரெண்டே நிமிஷம்தான். கோசு வெந்துச்சான்னு பார்ப்போங்க. கோசு ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் போடலாம். கோசு ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். சாம்பார் இங்கே பாருங்கள், குக்கரில் வச்சது காய் எப்படி இருக்குது, ரொம்ப உடையாமல் திறக்கும் போதே அந்த சாம்பார் வாசனை அடிங்க. சாம்பார் ரெடி. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. சாம்பார் ரெடி, கோஸ் கூட்டும் ரெடி. சாம்பார் ரெடி, கோஸு கூட்டும் ரெடிங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். வணக்கம்.